Taste Daily. Taste the Daily.
இப்போ தொள்ளாயிரம் கோடி ஒரு காசே இல்லைம்மா. அவங்க என்னம்மா எவ்வளவு மெடிக்கல் காலேஜ் இருக்கு, இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கு, அதுக்கடுத்து மதுபான ஆலை முந்நூறு கோடி ரூபா வந்து மதுபான உருவாக்கலாம், மதுபான ஆலை உருவாக்கியிருக்காங்க. எவ்வளவு பிசினஸ், எவ்வளவு இதுல இது ஒரு காசே இல்லையே. இலங்கையில வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் சுத்திகரிப்பு நிலையத்துக்காக கனிமொழி டூ ஜில வந்து முதலீடு ஈட்டு ஈர்க்கப்பட்ட பணத்தை வந்து வெளிநாட்டு மூலியமா வந்து பெட்ரோல் சுத்திகரிப்பு பண்ணாங்க. அந்த இருபத்தஞ்சாயிரம் கோடி என்னாச்சு? யாருடைய பணம்?
டிஎஸ்பி காயத்ரி அவங்கள வந்து போராட்டக்காரர்கள் வந்து அவங்களுக்குள்ள பேச்சுவார்த்தை நடக்கும்போது அவங்கள அடிக்கிறாங்க. சோ சட்ட ஒழுங்கு இது எல்லாமே ஸ்டாலின் அவர்களுடைய பிரச்சனை அப்படின்ட்டு கொண்டு போறாங்க.
சட்ட ஒழுங்கு ஒழுங்கா இருக்கா? சட்டம் இல்ல, ஒழுங்கு இல்ல. போதைக்கு போ போதையை கட்டுப்படுத்தாத ஒரு ஆட்சி இந்த திராவிட மாடல் ஆட்சி. இது மக்களுக்கான ஆட்சியா? கிடையாது. நமக்கான ஆட்சி, அவங்களுக்கான ஆட்சி.
ஆனா திரும்பவும் மக்கள் இந்த ஆட்சியை தானே ஆதரிச்சுட்டே இருக்காங்க.
அது மக்களுக்கு தெரியாது, அதான் பிரச்சனை.
இல்ல இல்ல சார், இப்போ அவங்களோட வாழ்வாதாரத்துல ஏதோ ஒரு பிரச்சனை அவங்களுக்கு வருது அப்படின்னா எந்த ஆட்சி இருக்குது? அப்ப இவங்களால தான்.
அதான் ஓட்டு போறப்ப துட்டு ஊத்துறாங்களா, சரியா போதில்ல. நிறைய பேருக்கு அரசியல் புரிதே இல்லம்மா. இன்னும் வந்து டிஎம்கே ஏடிஎம்கே அறுபது வயசுக்கு மேல இருக்கிற எப்ப சாரனா அப்ப நாடு உருப்படும். கண்டிப்பா நூறு சதவீதம் அடுத்து வந்து கூட்டணி ஆட்சி அமைதான் தமிழ்நாட்டுக்கு வாய்ப்பு ஒழிய ஏடிஎம்கே தலைமையிலான ஆட்சி என்பது ரொம்ப கேள்விக்குறி, அது வாய்ப்பே இல்லம்மா. கொள்ளடிப்பதற்காக குடும்பமாக கூடுகின்ற கூட்டம் திராவிட மாடல், திராவிட கட்சியினுடைய கூட்டம். சீமான், திமுக, அதிமுக இந்த மூன்று கட்சிகள் பாதிப்பதற்கு வாய்ப்பு அதிகமா. திமுக சீமானுக்கு பாதிப்பதற்கு மொழிய கப்பங்கட்டாத ஒரு அமைச்சர் துரைமுருகன், அதோட வேற சந்தோஷம் என்ன இருக்கு அப்படிதான் சொல்லுவாங்க. வருமானம் ஈட்டுக்குது கோடி கணக்குல. சட்டக்கல்லூரி படிக்கிறப்போ சட்டு போறதுக்கும் சட்டக்கல்லூரி பீஸ் கட்டுறதுக்கும் வக்கில்லாத துரைமுருகன்.
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ஐபிடிஎஸ் நிறுவனத்தின் சேர்மேன் திரு திருநாவுக்கரசன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் என் தமிழ் தாய் உறவுகளுக்கு.
பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, எப்படி இருக்கீங்க சார்?
ஆமா, நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேம்மா.
திரும்பவும் வந்து இப்போ களத்துல வந்து அரசியல் களம் ஆரம்பிக்க போகுது. இந்தியாவை எடுத்துக்கிட்டா மூன்று மாநில தேர்தல், தமிழகத்துல வந்து உள்ளாட்சி தேர்தல் நடக்க போகுது. சோ இப்போ வந்து முதலமைச்சர் அவர்கள் வந்து வெளிநாட்டுக்கு போயிருக்காரு. சோ இந்த பயணத்தினால தமிழகத்துல வந்து என்ன ஒரு முதலீடை ஈர்த்துட்டு வரேன்னு சொல்லியிருக்காரு. சோ என்ன ஒரு நன்மை நடக்கும்?
ஈர்த்து வர்றாங்களா? ஈர்த்துட்டு வராங்களா?
ஆமா, முதலீடுகளை ஈர்க்க சென்றிருக்கிறார்
இதுக்கு முன்னாடி ஈர்த்து வந்துருக்காங்களா? இது இது பண்ணாங்களா என்னாச்சு?
துபாய்.
ஸ்பெயின் பண்ணாங்களா என்னாச்சு? துபாய் பண்ணா என்னாச்சு? சிங்கப்பூர் பண்ணா என்னாச்சு? அப்ப ஈர்த்து வந்து இங்க அப்படியே செல்வம் செழிப்பு வந்துருச்சா?
நோக்கியா போன்ற கம்பெனிகள் வந்து முதலீடு கொடுத்துருக்காங்க.
நோக்கியாவில பார்ட்னர் யார்? நோக்கியாவில ஷேர் யார் வாங்குறா சொல்லுங்க? அங்க போய் கோட் ஷூட் போட்டு வெள்ள வெள்ள மூஞ்ச காமிச்சா நாங்களாம் நம்பிடணுமா? அமெரிக்காவிலே இருக்கிற நேரத்துல பொருளாதாரத்துல மிதமிஞ்சி இருக்கிறான், அங்கே பிசினஸ்ல பத்து ரூபா போட்டு நூறு ரூபா எடுக்கிறான். அப்புறம் தமிழ்நாட்டுல இருந்து போட வேண்டிய அவசியமா இருக்கா?
தமிழ்நாட்டுல வந்து குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா எவனும் முதலீடு ஈட்ட மாட்டான். ஏன்னா இங்க இஸ்லாமியருடைய பிரச்சனை பெருசா இருக்கிறதால கட்டாயம் வந்து முதலீடு செய்ய யாரும் தயாரில்லை உலக நாடுகள். அது தெரியுமா உங்களுக்கு?
ம். ம்.
அப்புறம் போது எப்படி இது சும்மா இது இது வந்து அப்படியே இங்க தலையை சுத்தி எட்டு வந்து இங்க வாயில விட்டுற கதையை வந்து இவங்களுடைய பணம் வந்து அப்படியே இந்தோனேஷியால நிலக்கரியில கருப்பணத்துன்ட்டு அப்படியே அப்படியே துபாய் போய் சிங்கப்பூர் போய் மலேசியா போய் லண்டன் போய் இப்ப அமெரிக்காவுக்கு வந்துருச்சு. வேற ஒண்ணும் இல்ல. அங்க வெள்ளை சட்டை போட்டு வெள்ளை மூஞ்சி போட்டு கோட் ஷூட் போட்டு ஒரு ஒரு பத்திரிக்கை போட்டு கொடுக்குறாங்க, அவ்வளவு வேற ஒண்ணும் இல்ல. எனக்கு தெரிஞ்சு அயலகணி திமுக அயலகணின்னு உருவாக்கி அங்க ஏதாவது ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஒரு பத்து பேரை வெள்ளைக்கார கொண்டு வந்து நிக்க வச்சு போட்டோ எடுத்துருவான்னு நினைக்கிறேன்.
ம். ஆனா பிரம்மாண்டமான ஒரு வரவேற்பு முதல்வருக்கு இருந்தது.
இது முதலீடு கிடையாது.
டைம் ஸ்கொயர்ல வந்து முத- முதல்வர் அஹ், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், டி ஆர் ராஜா.
அதான் அயலகணி இருக்கலாமா? அப்புறம் அந்த கட்சியில ஒரு திமுக இங்க தமிழக முதலமைச்சர் ஆட்சி பத்தி இன்னும் என்னன்னே தெரியாத ஒரு ஒன்னும் நம்பிட்டு இருக்கிற ஒரு கூட்டம் இருக்குல்ல, அந்த கூட்டம் ஓ நம்ம நான் தமிழ்நாட்டுல இருந்து வரான்னு போய் இது பண்ணிருப்பாங்க.
ம்.
மற்றபடி இதுங்க இவங்க இவங்க கலெக்ஷன் கரப்ஷன் கமிஷன் கவர்மெண்ட்றதால யாருக்கு தெரியும்?
ம்.
ஸோ அது தெரியாதுல்ல.
ம்.
தமிழகத்துல ஒரு பழமையான கட்சி, நாட்டுக்கு நன்மை பெற கட்சி அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவன் வந்து அங்க வர இருப்பான். அவனுக்கு இங்க நடக்கிற கூத்து என்னன்னு தெரியும்?
இப்போ இப்ப திமுகல தொடர்ந்து செந்தில் பாலாஜி பல அமைச்சருக்கு மேல வந்து ஊழல் வழக்கு போடப்பட்டிருக்கு.
தெரியாது.
அதை தொடர்ந்து வந்து ஜெகத்ரட்சகன் அவர்களுக்கு தொள்ளாயிரம் கோடிக்கு மேல அவருக்கும் அபராதம் போடப்பட்டிருக்காங்க. அதை தொடர்ந்து அப்படியே திமுக வந்து அவருக்கு கலைஞர் விருதை வந்து கொடுக்குறாங்க. ஏன்னா இந்த கேஸ்ல வந்து பெருசா திமுக ஈடுபாடு இல்லை, அதனால இந்த ஒரு விருதை கொடுத்து அதை வந்து பாலிஷ் பண்ண பாக்குறாங்க அப்படின்னு சொல்லி
அங்கீகரிக்கிறாங்க.
ம்.
ஓ இது இது ஒரு தொள்ளாயிரம் கோடி ஒரு காசே இல்லைம்மா.
ம்.
அவங்க என்னம்மா எவ்வளவு மெடிக்கல் காலேஜ் இருக்கு, இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கு, அதுக்கடுத்து மதுபான ஆலை முந்நூறு கோடி ரூபா வந்து மதுபான உருவாக்கலாம், மதுபான ஆலை உருவாக்கியிருக்காங்க. எவ்வளவு பிசினஸ், எவ்வளவு இதுல இது ஒரு காசே இல்லையே.
ம்.
இது தொள்ளாயிரம் கோடின்னு பத்திரிகை செய்தி, அவ்வளவுதான். இத மாதிரி அப்படி சொன்னா இலங்கையில வந்து பாத்தீங்கன்னா பெட்ரோல் சுத்திகரிப்பு நிலையத்துக்காக கடிமொழி டூ ஜில வந்து முதலீடு ஈட்டு ஈர்க்கப்பட்ட பணத்தை வந்து வெளிநாட்டு மூலியமா வந்து பெட்ரோல் சுத்திகரிப்பு பண்ணாங்க. அந்த இருபத்தஞ்சாயிரம் கோடி என்னாச்சு? யாருடைய பணம்?
ம்.
இப்ப அப்படியே சிவ சிறிசேனா இருந்த போது அந்த திட்டம் வந்து ராஜபக்ஷ அந்த பேர் பெட்டி போட்டிருக்காங்களே, அந்த திட்டம் பணம் எங்க இருந்துச்சு? சோ அதெல்லாம் எங்கத்து மூல?
ம்.
சோ இதெல்லாம் வந்து ஊரே ஏமாத்துற வேலை. அப்படி ஒன்றும் உத்தமர் புத்திர வந்து கிடையாது. அவருக்கு வேண்டிய ஆசை நாய்க்கே வந்து கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரூபாய் கிஃப்ட் கொடுக்குற ஆள் போய் நீங்க தொண்ணூறு தொள்ளாயிரம் கோடி ஒரு மேட்டர் பேசுறீங்க.
யார் ஜெகத்ரட்சகன் அவர்கள் சொல்றாங்க.
அவங்களுடைய அன்பிற்கினி அவர்களுக்கு வந்து ஆயிரம் கோடி ரூபா கொடுத்துருக்காங்க. அப்படி போது நீங்க வந்து தொள்ளாயிரம் கோடி ஒரு மேட்டர் பேசுறீங்க, இதெல்லாம் கிடையாது.
ம். இப்ப தமிழகத்தை எடுத்துக்கிட்டா மதுவா இருக்கட்டும், இப்ப நம்ம ரீசெண்டா பாக்குறோம் டிஎஸ்பி காயத்ரி அவங்கள வந்து போராட்டக்காரர்கள் வந்து அவங்களுக்குள்ள பேச்சுவார்த்தை நடக்கும்போது அவங்கள அடிக்கிறாங்க. சோ சட்ட ஒழுங்கு இது எல்லாமே ஸ்டாலின் அவர்களுடைய பிரச்சனை அப்படின்ட்டு கொண்டு போறாங்க.
சட்ட ஒழுங்கு ஒழுங்கா இருக்கா? சட்டம் இல்ல, ஒழுங்கு இல்ல. போதைக்கு போ போதையை கட்டுப்படுத்தாத ஒரு ஆட்சி இந்த திராவிட மாடல் ஆட்சி. சட்ட ஒழுங்கை கைமீறி போன ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி. இவர்கள் நிர்வாகம் நடக்குதா? எப்படி எல்இடி லைட்ல டெண்டர்ல கொள்ளடிக்க முடியும், ரோடு டெண்டர்ல கொள்ளடிக்க முடியும், கஞ்சா குட்கா விற்கிறதுல எப்படி கமிஷன் வாங்க முடியும்? இப்படி வந்து கலெக்ஷன் கமிஷனோட வீட்டுக்கிற ஒரு ஆட்சி. இந்த ஆட்சியில போய் நீங்க இப்படி கேக்குறீங்க நியாயமா?
ஆஹ் இது மக்களுக்கான ஆட்சியா? கிடையாது. நமக்கான ஆட்சி, அவங்களுக்கான ஆட்சி.
ஆனா திரும்பவும் மக்கள் இந்த ஆட்சியை தானே ஆதரிச்சுட்டே இருக்காங்க.
அது மக்களுக்கு தெரியாது, அதான் பிரச்சனை.
இல்ல இல்ல சார், இப்போ அவங்களோட வாழ்வாதாரத்துல ஏதோ ஒரு பிரச்சனை அவங்களுக்கு வருது அப்படின்னா எந்த ஆட்சி இருக்குது அப்ப இவங்களால தான்.
அதான் ஓட்டு போறப்ப துட்டு கொடுத்துறாங்களா சரியா போகுதுல்ல, ஓட்டு போறப்ப துட்டு கொடுத்துறாங்களா சரியா போகுதுல்ல.
புரியல சார். அந்த ஒரு நாள் இதுலயே வந்து
ஒரு நாள் என்னம்மா ஆயிரம் ரூபாய் கொடுத்தா ஒரு நாளைக்கு அஞ்சு பைசாமா, அது அவனுக்கு தெரியாதுமா.
ம்.
நிறைய பேருக்கு அரசியல் புரிதலே இல்லம்மா. இன்னும் வந்து டிஎம்கே ஏடிஎம்கே அறுபது வயசுக்கு மேல இருக்கிற எப்ப சாகறானா அப்ப நாடு உருப்பிடும், அதுன்னு உருப்படாது.
அது மாதிரி இந்த மாதிரி சட்ட ஒழுங்கு பிரச்சனை இது எல்லாமே நடக்குது. ஆனா இருந்தாலும் நாற்பதுக்கு நாற்பது நாடாளுமன்றத்துல ஜெயிச்சிட்டாங்க. மறுபடியும் பிரச்சனைகள் வந்து அதிகமாயிட்டு தான் இருக்குன்னு சொல்லலாம். சோ அதனால மறுபடியும் இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரப்போற தேர்தலா இருக்கட்டும், உள்ளாட்சி தேர்தலா இருக்கட்டும், இதுல எல்லாமே மறுபடியும் வந்து களத்துல திமுக தான் வெற்றி பெற போறாங்க அப்படின்னு.
வாக்கரசரி கரெக்டாக கையில் வச்சிருக்காங்க, அதில் வந்து வெற்றி பெறாங்க. மற்றவர்கள் அதை வந்து கையில் எடுக்கிறாங்க, தவறுறாங்க, வேற ஒன்றும் இல்லை. இனி வருங்காலத்துக்கு ஏடிஎம்கே தமிழகத்தில் ஆட்சி பிடிக்க முடியாது, அது மட்டும் நான் உறுதியாக சொல்ல முடியும். திமுக என்ப சூழ்நிலைகள் சில வேற விஷயங்கள் வேற. பட் இங்க பொறுத்தவரை ஏடிஎம்கே ஆட்சி பிடிக்க முடியாது. திமுக வந்து பார்த்தீங்கன்னா இந்த உள்ளாட்சி எலெக்ஷன் அவர் நடத்துறது ரொம்ப வாய்ப்பு கம்மி. ஏன்னா வந்து எப்படியாவது ஒரு கேஸை போட்டுருவாங்க. சில பஞ்சாயத்து ஒன்றியமோ ஏதாவது வந்து மாற்று சா இனத்து சார்ந்தவங்களுக்கு வந்து ஒதுக்குறாங்கன்னு சொன்னா கட்டாயம் வழக்கு போடுவாங்க. அது ஒரு ஆறு மாசம் ஓடிடும். ஆறு மாசம்னா அப்புறம் சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது, அதை அப்படியே மைண்டு போட முடியாது. மேக்சிமம் நடக்காதுன்னு நினைக்கிறேன், வாய்ப்பு ரொம்ப குறைவு.
ம். ஆமா, தேதிகள் வந்து அறிவிக்கப்பட்டிருந்து டிசம்பர் அப்படின்ட்டு மறுபடியும் இப்ப ஸ்டே.
அறிவிக்கப்பட்டு ஏதாவது ஒரு ஜீவோ போடுவாங்க இல்லையா, அந்தந்த ஊர் கிராமம் வந்து இந்த இன்னத்துக்கு அதுக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கு அது போடுற போது அப்புறம் ஹைகோர்ட்ல ஒரு வழக்கு போடுவாங்கல்ல, அப்புறம் வழக்கு போட்டா அப்புறம் அந்த டேட்டை நடத்த முடியுமா?
ம். ம்.
ஏன்னா நம்ம இந்திய தேர்தல் ஆணையத்தினுடைய இது கிடையாது, இது தமிழக தேர்தல் ஆணையத்துக்குள்ள நடத்துறது. அதில் வந்து இது வந்து ஹைகோர்ட்ல வழக்கு போடுவாங்க, அதெல்லாம் மேபி கடந்து போகும்னு நினைக்கிறேன்.
ம்.
திமுக பீரியட்லயே வந்து இது அதிமுக இருந்தபோது திமுக எத்தனை வழக்கு போட்டுக்கிற மாதிரி இழுத்து கொண்டு வந்தாங்க.
ஆமா.
அது மாதிரி வந்து மறுபடியும் அதிமுக போடாத நினைச்சு இருக்கு.
ஆனா நீங்க அதிமுக வந்து அடுத்த தேர்தல் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்றீங்க. நீங்க மட்டும் இல்ல, பலரும் இந்த கருத்தை வைக்கிறாங்க, அதிமுகன்ற கட்சி அவ்வளவுதான் அப்படின்ட்டு. ஆனா இன்னைக்கும் ஜெயக்குமார் அவர்கள் என்ன சொல்றாங்க, நாங்க பாஜக கூட கூட்டணி இருக்கும்போது நாங்க பிச்சைன்னு நான் சொல்ல சொல்லல அந்த வார்த்தையை, இருந்தாலும் அந்த நாலு சீட்டு வந்து எம்எல்ஏ கிடைக்கிறதுக்கு நாங்க தான் காரணமா இருந்தோம், நாங்க தனிச்சு நிக்க போறோம், அடுத்த ஆட்சி எங்களுக்கு தான் அப்படின்றது பல இப்ப இருக்க முன்னணியில இருக்காங்க, இருக்க முன்னாள் அமைச்சர்களும் இருக்கட்டும், எம்எல்ஏக்கள் எல்லாருமே இதை தானே சொல்றாங்க.
அதுக்கு மத்திய அரசு அரசியல் பண்ண சரியில்லை. பாஜக வந்து ஒரு ரெய்டை விட்டு உள்ள தூக்கி போட்டா சரியா போடும். அது பிஜேபி செய்யாம இருக்கு, அது செஞ்சா நல்லது. இன்னொரு விஷயம் அதை போட்டோம். அதுக்கடுத்து எடப்பாடி வந்து ஏன் ஆட்சி வரணும்னு சொன்னா நன்கு சற்று சிம்பிளா சிந்திக்க விஷயம்னா கூட்டணி அமையாது.
ம்.
எடப்பாடி அவர்கள் ஒரு தலைவராக மக்கள் பார்க்கல. ஜெயலலிதா எம்ஜிஆருக்கு இருந்த ஒரு கவர்ச்சி எடப்பாடி கிடையாது. அப்புறம் வந்து நான்கு முனையா உடஞ்சி போயிருக்கிறதுனால இருபது சத வாக்கே சும்மா பேருக்கு வச்சுங்க. கூட்டணி இல்லாம ஒரு நாற்பத்தி ரெண்டு சதவீத ஓட்டுகளை பெற அளவுக்கு சக்தி இருக்கணும். அப்படி இல்லாம எப்படி ஆட்சி பிடிக்க முடியும்? பாஜக தயவு இல்லாம ஏடிஎம்கே ஆட்சி பிடிக்க முடியாது. இனி வருங்காலத்துக்கு ஏடிஎம்கே ரெட்டலை எம்ஜிஆர் உருவாக்கிய ரெட்டலை கட்சி இந்த சின்னம் வந்து ஆட்சி பிடிக்கும்னு சொன்னா யார் ஒரு குதிரையில் சவாரி செய்தால் மட்டும்தான் ஆட்சி பிடிக்க முடியும், நான் பிடிக்க முடியாது. முழுக்க முழுக்க தமிழகத்தில் கூட்டணி அமைவதற்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு.
ஏடிஎம்கே இந்த எலெக்ஷன்ல காணாம போகக்கூடிய வாய்ப்பு இருக்கும்.
ஆனா முன்னாள் அமைச்சர்கள், எம்எல்ஏ எல்லாருமே வந்து நாங்க வந்து களத்துல இருந்து நாங்க பாக்குறோம், களம் வந்து எங்களுக்கு சாதகமா இருக்கு, ஏன்னா திமுக மேல மக்களுக்கு அதிருப்தி இருக்கு, அந்த ஓட்டு அப்படியே எங்களுக்கு தான் டிரான்ஸ்பர் ஆகும், அதிமுகவுக்கு தான் அந்த ஓட்டு கிடைக்கும்.
கண்டிப்பா ஆகும். எப்படி ஆகும்னா, ஏடு ஜெயலலிதா அம்மையார் கலைஞர் தான் இருக்கும். இப்போ வந்து அந்த நிலைமை இல்லை. ஸ்டாலின் என்பவர் யாருன்னு புரிஞ்சுட்டாங்க, எடப்பாடி யாருன்னு புரிஞ்சுட்டாங்க. இப்ப அரசியல் தான் வேற மாதிரி இருக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலை வந்து இன்னைக்கு எதிர்பார்க்கறது தவறு. அவங்க வந்து பழைய மாதிரியே வந்து மாத்தி மாத்தி ஓட்டு போறோம் போட்டுன்னு நினைக்கிறாங்க. கிடையாது. கண்டிப்பாக அப்படி சொல்ல போனா ஏன் தொடர்ந்து அதிமுக தோத்துட்டே இருக்கு?
ம்.
கிட்டத்தட்ட பதினோரு கிட்டத்தட்ட பத்து பதினோரு வருஷம் தோத்துட்டே இருக்குல்ல, ஏன் தோத்துட்டு இருக்கு சொல்லுங்க?
ம்.
அப்புறம் அவங்க அதை அதை சீர்படுத்தினாங்களா? அதில் ஜெயிக்க வேண்டியதானே, மாத்தி ஓட்டு போட்டு வேண்டியதானே.
ம்.
சரி, ஆளுங்கட்சி திமுக விருப்பம் இருந்தாங்க, எம்பி எலெக்ஷன் ஜெயிச்சிருக்க வேண்டியதானே, ஒரு சீட் ஜெயிக்க வேண்டியதானே, ஜெயிக்க முடிச்சா?
ம்.
இன்னைக்கு சொல்ற அரசியல்வாதி அப்படிதான் சொல்லுவாங்க. பட் நாங்க தான் வந்து அடுத்து இருப்போம்னு சொல்லி ஊரை ஏமாத்துவாங்க. என்ன
ஒருவேளை மூன்று முனை நான்கு முனை தேர்தலா வந்து மாறுறதுனால ஓட் ஸ்பிளிட் ஆயிடுச்சு அப்படின்னு.
அதெல்லாம் சும்மா. கண்டிப்பா நூறு சதவீதம் அடுத்து வந்து கூட்டணி ஆட்சி அமைதான் தமிழ்நாட்டுக்கு வாய்ப்பு ஒழிய ஏடிஎம்கே தலைமையிலான ஆட்சி மீது ரொம்ப கேள்விக்குறி. அது வாய்ப்பே இல்லைம்மா.
ம். ம்.
ஆஹ் முழுக்க முழுக்க ஏடிஎம்கே யார் சேருவாங்க சொல்லுங்க?
ம்.
எந்த கூட்டணி சேர சொல்லுங்க? நீங்க கேக்குறீங்க, அவங்க ஓட்டு எத்தனை பர்சன்ட் இருக்கு சொல்லுங்க?
பிரேமலதா அவர்கள் வந்து நாங்க க- அடுத்த தேர்தலும் இங்கதான் இருப்போம்.
அவங்க பெட்டிக்காக அலையிறவங்க, ஓட்டுக்காக அல்ல, ஓட்டு அரசு செய்யறவங்க அல்ல. அப்புறம் போய் அவங்க நம்பி எவ்வளவு ஓட்டு நினைக்கிறீங்க? அது சிம்பதிக்காக விழுந்த ஓட்டு. அது சிம்பதிக்கே ரெகுலரா இருக்காது. அது ஒரு பீரியட் அறுவடை ஆயிடும். ரெண்டாயிரத்தி இருபது லட்சம் பெருசெல்லாம் வராது. ஒரு ரெண்டு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் ஓட்டை வச்சுட்டு நீங்க ஆட்சி பிடிச்ச முடியுமா?
அதிமுக இந்த ஓட் பர்சன்ட் அதிகமாக காரணமே விஜய் பிரபாகரன் அவர்கள் ராதிகா அவர்களை எதிர்த்து இருந்த அந்த ஒரு பர்சன்டேஜ் தானே அதிகமான ஸ்கோர் வந்து அதிமுக கொடுத்துச்சு.
இல்லை, விருதுநகரை பொறுத்தவரை அதிமுக திமுக நல்ல வலுவான கட்சி. விஜயகாந்துடைய இறப்பு அது ஒரு சென்டிமெண்ட் ஒர்க் அவுட் ஆச்சு. அந்த நேரத்தில் அவருக்கு வந்து வாய்ப்பு இருந்துச்சு. அந்த இடத்துல வந்து ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு அந்த காங்கிரஸ் எதுவும் சதி செலுத்தால் தோக்கப்பட்டாங்க. மற்றபடி வந்து இது வந்து தேமுதிகவாலெல்லாம் சொல்லி ஏற்றுக்க முடியாது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க திமுக பணத்தை கொடுத்து தான் ஓட்டு ஓட்டு வாங்கினாங்க. ராஜேந்திர பாலாஜி அங்கே கொஞ்சம் சிறப்பாக செயல்பட்டார், விசுவாசோடு செயல்பட்டதுனால தான் அந்த ஓட்டு வந்துச்சு. மற்றபடி பெருசால மீதி எல்லா மாவட்டமும் வந்து மா மினிஸ்டருங்க பணம் செலவு பண்ணலையே, ஸோ அதுக்கு ஒழுங்கா வேலை செய்யலையே, அப்புறம் எப்படி நீங்கள் இது பண்ண முடியும்?
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி பிறகு கூட்டணி அமைங்கன்னா சமாளிச்சவங்க வந்து செலவு பண்ண மாட்டாங்க.
ம்.
இப்போ கூட்டணி வலுவா பாமக, பாஜக, தேமுதிக, புதிய தமிழகம் இப்படி பல்வேறு விதமான கட்சிகள் திமுக எடுத்து ஒரு வாழ கூட்டி அமைச்சா வேணா வந்து இன்வெஸ்ட் பண்ணுவான், ஆட்சி வர வாய்ப்பு இருக்குன்ட்டு.
ம்.
இல்ல போய் எப்படி இன்வெஸ்ட் பண்ணுவாங்க?
அதிமுக பாஜகவும் கூட்டணியில வரணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதிமுகவும் தங்களுடைய தலைமை தான் இருக்கணும், பாஜக தங்களோட தலைமையை த- தனித்து தாங்கள் வெளில தேரணும் அப்படின்றப்போ எப்படி கூட்டணி அமைப்பாங்க?
இதெல்லாம் ஒரு ஆறு மாசம் கழிச்சு தாங்க பேச ஒர்க் அவுட் ஆகும். இப்போ வந்து அப்படிதான் பேசுவாங்க, ரெண்டு பார்ட்டியும் அப்படிதான் பேசுவாங்க.
ம்ஹும்.
எலெக்ஷன் நெருங்குற போது தான் சித்தாந்தம் மாறப்படும். இப்போதைக்கு பொறுத்தவரை அது அப்படிதான் ஓடிட்டு இருக்கோம். இப்போ தமிழகத்துக்கு அரசியல் லீவ் விட்டுருக்காங்க.
ம்ஹும்.
அடுத்து வந்து எதிர்காலத்து வந்து ஜனவரி மாதத்துக்கு பிறகு அண்ணாமலை வருகை பிறகு அரசியல் மாற்றம் என்பது தெளிவு பிறக்கும்.
ம்.
அது வரையும் அப்படிதான் இருக்கும்.
நீங்க சொன்ன மாதிரி அண்ணாமலை அவர்கள் தற்போது இங்க இல்ல, லண்டன்ல இருக்காரு. அவர் வந்ததுக்கு அப்புறம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆறு அப்படி, ஏன்னா அவர் கடைசியா போகும்போது கொடுத்த அந்த மேடை பேச்சு வந்து இன்னைக்கும் எல்லாரும் மனசுல நிக்கிற மாதிரி அவ்வளவு ஸ்ட்ராங்கா அதிமுகவும் திமுகவும் எதிர்த்து வந்து சொல்லியிருந்தார். ஸோ திரும்ப அண்ணாமலை அவர்கள் வரும்போது எந்த மாதிரி களம் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை பாஜகனுடைய தலைவர் அவர் தான், அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதுக்கு பின்னாடி என்னவானே தெரியாது, ஜோசியக்காரர் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபது அவரை நம்பி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி தேர்தலுக்கு இருக்க போகிறது. அவர் என்ன சொல்கிறாரோ, அவர் என்ன விதி வகுக்கப்பட்டு செயல்படுறாரோ, யுகம் சொல்றாரோ, அதுதான் வந்து அரசியலாக மாறும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறினுடைய அரசியல் ஹீரோவாக அண்ணாமலை இருப்பார்னு பார்க்கலாம்.
இந்த ஜனவரி மாசத்துக்கு பிறகு அவர் வந்து புது விதமான ஒரு லீடரா கண்ணை காட்சி கொடுத்துவார்னா எதிர்பார்க்கலாம். ஏன்னா வந்து தன்னை ஒருங்கிணைப்படுத்துவதற்கு நிறைய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் கேட்டப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் எப்படி மாறுனா ஜனவரி மாசம் பிறகு அவருடைய பேச்சு செயல் சிந்தனையில மாற்றத்துக்கான ஒரு தலைவராக இருப்பார் நான் பாக்குறேன்.
இப்போ ஒருங்கிணைப்பாளர் குழு தலைவராக ஹெச் ராஜா அவர்கள் போடப்பட்டு இப்போ வந்து உறுப்பினர் சேர்க்கை வந்து நடந்துட்டு இருக்கு. இந்த உறுப்பினர் சேர்க்கையினால இப்போ அந்த பூத் கமிட்டியில வந்து ஒர்க்கா இருக்கட்டும், இல்லாட்டி ஓட் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கெல்லாம் இது ஒரு வாய்ப்பாக இருக்கும்.
இல்ல, அதாவது பூத்து கமிட்டி நிறைய பாஜக தமிழக அரசியலை பொறுத்தவரை பாஜக முதல்ல திருத்த வேண்டியதுன்னா பாரத் மாதா கி ஜேன்றதை மாத்தணும். பாரத அன்னை வாழ்கன்னு சொல்லணும். இந்த தமிழை வைத்தான் அரசியல், இது தேசியத்தின் பால் அரசியல் அல்ல. தமிழ் மண், தமிழ் எங்கள் மூச்சு, எங்கள் பேச்சுன்னு சொல்லி நீங்க சீமான் வர்றதுக்கு காரணமே அதுதான் வந்துருக்காரு. கலைஞர் வந்தே அப்படித்தான் நிறைய பேர் தமிழை வச்சு தான் இந்த அரசியலே பண்ணாங்க. அப்படி பாரத அன்னை அன்னை வாழ்க அப்படின்னு சொன்னா கேட்க எவ்வளவு அழகு. அவன் வந்து பாக்குறவன் ஏதோ கெட்ட வார்த்தை திட்டுற மாதிரி வச்சுக்கிறான். பாரத் மாதா கி ஜே அப்படின்னா ஏதோ டேய் அப்படின்னு மாதிரி. ஸோ அந்த இடத்துல என்ன மென்மையா பாரத அன்னை வாழ்க அப்படின்னு சொன்னா எவ்வளவு அழகு,
அதை வந்து ஹிந்தில இருந்து மாத்தி தமிழ்ல சொன்னா அழகா இருக்கும்,
அழகா இருக்கு இல்லையா? இதையே வந்து கத்துறப்போ மத்தவன் என்ன நினைச்சுவான், நீ கோரஸ் போடுறது இல்ல, ஆனா கோரஸ் போடுற கேட்கறவன் எப்படி நினைப்பான்?
ம்.
நீ நான் கே கத்தத்திலே புரியுதுங்களா? பாரத் மாதா கி ஜே அப்படின்னா பாரத அன்னை வாழ்க அப்படின்னு சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல.
ம். ம்.
ஃபர்ஸ்ட் இதை மாத்தணும் பாஜகவில். அதுக்கடுத்து அரசியலே பண்ணாத அரசியல் தலைவர்கள் மாவட்ட வாரியாக அதிமுக திமுகவை நிகரான அரசியல் பொலிட்டீஷியன்ஸ் கிடையாது.
ம். ம்.
பாஜக இருப்பவர்கள் அரசியல்வாதிகள் அல்ல, அவர்கள் அரசியல் புரிதல் குறைவாக இருப்பவர்கள்.
ம்.
அப்படி போது இந்த மாதிரி ஒரு நொண்டி குதிரை வச்சுட்டு எப்படி நீங்க பிடிச்சிட முடியும்?
இல்ல, நிறைய சீனியர் லீடர்ஸ் இருக்காங்க. இப்போ யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே உள்ள இருக்காங்க இல்லையா?
யாருங்க இருக்குது? யார் இருக்குது?
இல்ல இப்போ தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களா இருக்கட்டும், ஹெச் ராஜா அவர்களா இருக்கட்டும்.
அவ ஓட்டு வங்கியிருக்கா? ஓட்டு வங்கியிருக்கா?
ம்.
அப்புறம்
ஆனா தென் சென்னையில யாருமே நினைக்கல இரண்டாம் இடத்துக்கு வருவாங்க அப்படின்னு.
தென்சென்னையில வந்து யாருக்கு அவங்கள விட்டு வேற இருந்தாலும் ஓட்டு வந்திருக்கும்.
ம்.
தமிழிசையா ஓட்டு வந்து நினைச்சுறீங்களா? அது என்னுடைய பார்வை அப்படி அல்ல, நான் ஏத்துக்க மாட்டேன். ஸோ பாஜக அண்ணாமலை மோடி என்றதுக்காக விழுந்த ஓட்டோலே தமிழிசைக்காக விழுந்த ஓட்டெல்லாம் கிடையாது.
பாஜக என்றுதான் கிடக்கும். ம்.
அப்படி நீங்க வந்து திணிச்சுக்கிறது தப்பு.
ம்.
எந்த தலைவருக்கோ இங்க இருக்கிறவங்களுக்கோ எப்ப விபி துரைசாமிக்கு ஓட்டு ஓட்டு இருக்கா?
ம்.
ராமலிங்கத்துக்கு ஓட்டு இருக்கா? ராமலிங்கம் வேஸ்ட் லக்கேஜ், பாஜக எக்ஸ்ட்ரா லக்கேஜ், ஒன்னுத்துக்கு புரிய தண்டம்.
ம்.
இது மாதிரி வச்சுட்டு நீங்க எப்படி ஜெயிப்பீங்க?
ம்.
எப்படி எதிரில வீழ்த்துவீங்க?
இல்ல இப்பதான் தமிழகத்துல வந்து ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ராங்கான கால் எடுத்து வச்சிருக்காங்க. இன்னிதானே அவங்க மெருகேறுவாங்க.
சாங்க எங்க கால் வச்சிருக்காங்க?
இல்ல முன்னாடி இருந்ததோ ஒரு பெர்சன்டேஜ் இருக்கட்டும், மக்கள் கிட்ட போய் ரீச் ஆகுற இடத்துல.
அரசியல் சிஸ்டர், அரசியல அரசியலா பண்ணல. நான் வந்து அதுக்காக சாட்டெல்லாம் போட மாட்டேன். பாஜக வந்து மாநில மாநில லீடர்ஸ் வந்து இப்போ எச்சரானது அவர் சீனியர் லீடர். இப்போ அது அவர் சிந்தனையாளர் பேச்சாளர் விட்டுருங்க, அவ அவரு மீதி இருக்கிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவர் வந்து ராஜா அவர்கள் அண்ணாமலைக்கு விசுவாசமா இருக்கக்கூடிய நபர். ஸோ அவரை விட்டுருங்க. அதாண்டி இருக்கிறவங்களே வந்து உண்மையா இல்லாம இருக்காங்களா, அதுக்கு என்ன சொல்றீங்க?
ம்.
ஆ பக்கத்துலேயே தொந்தரவு கொடுக்குறாங்களா என்ன சொல்றீங்க? அதில் என்ன பண்றது? நீயும் வாழ மாட்டேன் நானும் வாழ விட மாட்டேன்ற தலைவரெல்லாம் வச்சு என்ன பண்ணுவீங்க?
ம்.
சீனியர் லீடர் யாருக்கு யாருக்கு ஓட்டு இருக்கு சொல்லுங்க? ஒன்னாருக்கு ஓட்டு இருக்கா? ஏன் தோத்தாரு? அவங்களாம் சீனியர் லீடர்ஸ், வயது மூப்பானவர்கள், முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். அவங்களுடைய அவங்க அரசியல் அருணம் முடிஞ்சு போச்சு. இதுக்கு மேல நியூ ஜென்ரேஷன், அவங்கள தலைவர் அடையாளப்படுத்தணும், அவங்கள உருவாக்கணும். அது பாஜக செய்த தமிழ்நாட்டுல.
ஒரு சேஞ்ச் ஆஃப் கேண்டிடேட் வேணும் அப்படின்னு.
ஆமாங்க.
ம்.
இப்ப ராமலிங்கம் வந்தாலும் ஏதோ பத்து ஓட்டு வரப்போதா? ராமலிங்கம் என்ன சொல்றாரு? எனக்கு எனக்கே கே சீர் கேட்காம கொடுத்துட்டாங்கப்பா, என்னப்பா பண்ணுறது? ஒரு வாக்காளர் ஓட்டு கேட்க வர அவனுக்கே சோறு கொடுக்கறதுக்கு புளிசா புளிசாதம் கட்டு வந்துருக்கு, நாளைக்கு பிரச்சனை வந்தா சொல்லக்கூடிய கேண்டிடேட் எப்படி ஓட்டு அங்க வாங்கி அரசியல ஒர்க் அவுட் ஆக நினைக்கிறீங்க?
ம்.
இதெல்லாம் எக்ஸ்ட்ரா லக்கேஜ் வேஸ்ட். இப்படி போது தலைவன் தோக்குறான்.
ம்.
ஒரு தலைவன் ஏன் தோக்குறான்? காரணம் என்ன? கூட இருக்கிற சிப்பாய்கள் தளபதிகள் ஒழுங்கா தான் தோக்குறாங்க.
ம்.
தளபதி ஒழுங்கா தானே கீழே இருக்கிற சிப்பாய்கள் ஒழுங்கா இருப்பாங்க. அப்புறம் மாவட்ட ரீதியா ஒழுங்கா இருப்பாங்க. மாவட்ட ரீதியா தலைவர்களே வந்து தனக்கு வேண்டிய வச்சுக்கணும், தனக்கு வேண்டிய வச்சுக்கிற போது எடுத்துக்காட்டு இது சத்தியமூர்த்தி நாமக்கல்ல சொல்றேன், பழமையாள். அந்த ஆள் என்ன சொல்றாரு, கார் வாங்குறப்போ சைக்கிளை போன ஆள், அப்புறம் வந்து நீ கார் வாங்கிட்டு போய் டீசலுக்கு டிரைவர் கூட என்ன வழின்னு சொன்னார். அமைதிப்படை சத்யராஜன் மிஞ்சக்கூடிய ஆள், ரகசியமா எல்லாத்தையும் வசூல் பண்ணக்கூடிய ஆள், மாவட்ட தலைவர், யாரும் அடுத்தவங்களும் அரவணைக்காத தலைவர், எப்படி கட்சி இருக்குன்னு சொல்லுங்க.
ம்.
ஸோ அது ஒண்ணு போட்டோம். ஈரோடு எடுத்துங்க, கொங்கு கட்சி மாதிரி கொங்குல இருக்கவங்க மட்டும் தான் இருக்கிறான். மற்ற ஜாதிக்கு இனத்துக்காரனை யாரும் உள்ள சேர்த்ததில்ல. அங்க குறிப்பிட்ட தாண்டி வேற ஏதாவது கவர்மெண்ட் போஸ்டிங் மாதிரி, கலெக்டர் போஸ்டிங், ஏதாவது ஐபிஎஸ் ஐஏஎஸ் போஸ்டிங் மாதிரி அந்த போஸ்டிங் வேற யாரும் வந்துடக்கூடாது, மற்ற ஏதோ போட்டி வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அது இருக்குன்னு இருந்து எப்படி கட்சி வரும்னு சொல்லுங்க.
ம்.
இதெல்லாம் பாஜக மைனஸ். எல்லாரும் வாங்க, சேர்ந்து உழைப்போம், சேர்ந்து பாடுபடுவோம், சேர்ந்து அரசியல் யாருக்கு வாய்ப்பு இருக்கோ ஜெயிச்சுன்னு சொன்னா அது அரசியல்.
ம்.
நான் மட்டுமே இருக்கணும், வேற யாரும் வந்துடக்கூடாதுன்னு அது அரசியலா?
ம்.
எட்டு வருஷமா யாராவது மாவட்டத்தில் போட்டு வச்சிருப்பாங்களா? பாஜக சித்தாந்தத்துக்கு முரண்பாடா இருக்கே.
இப்ப அண்ணாமலை அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் இந்த பொறுப்புகள் எல்லாம் மாற்றப்படுவாங்க.
இதெல்லாம் மாத்தினா மாத்திட்டு கட்டமைப்பெல்லாம் ஒழுங்குபடுத்திட்டு திமுக அதிமுக எதிர்க்கிற.